வணக்கம். நம்ம பார்க்குற இந்த இடம் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலேருந்து நல்லடை போகிற வழியில் செந்தமிழ் நகர்னு சொல்லுவாங்க. அந்த நகரில் இந்த இடத்துல இந்த மனை அமைஞ்சிருக்கு. இது 35 அடி அகலத்தில் 60 அடி நீட்டு, 2100 ஸ்கொயர் ஃபீட்டு, கிழக்கு பார்த்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனையோட ரோடு வந்து 30 அடி ரோடு. அதுக்கு மெயின் ரோட்லேருந்து வர ரோடு வந்து 40 அடி ரோடு. இது இந்த மனை செம்பனார் கோயில் மேலே முக்குட்டிலேருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த 30 அடி ரோடுலேருந்து மெயின் ரோட்டுக்கு வர வழி வந்து 40 அடி ரோடு. இந்த ரோடு 40 அடி ரோடு நேராக மெயின் ரோட்டுக்கு வருது. இந்த மெயின் ரோட்டில் 150 அடியில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்புறம் மனை தான். இந்த ரோட்டு முனையில் ஒரு பெரிய திருமண மண்டபம், அந்த மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க மெயின் ரோட்டில் முனையில். இந்த வழியாக தான் உள்ளார வரணும் மனைக்கு. இந்த மனைக்கு பின் சைடில் வந்து ஸ்கூல், மாடர்ன் ஸ்கூல், ஸ்கூல் கட்ட போகிறாங்க, பெரிய ஸ்கூல் கட்ட போகிறாங்க. இது உடனே வீடு கட்டி குடியேறலாம். செம்பனார் கோயிலில் மனை தேவைப்படுறவங்க எங்களை தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். கிழக்கு பார்த்த மனையாக தான் இருக்குது. டிடிசிபி அப்புறம் மனை. விலை 520 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். 500 500க்குள்ளாரையே கம்மி பண்ணி பேசலாம் ஓனர்கிட்டே டைரெக்டாக. இந்த அதான் ரோட்டில் இருக்கும். இந்த அந்த வீடு இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த மனை அமைஞ்சிருக்கு. விருப்பமுள்ளவர்கள் எங்களது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.